போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க என் தலை வாய்துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கொத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை.
முதலாம் வளர்பிறை அதிகாலை மூன்று மணி வரை, அத்தம் விண்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி எழுபத்தி ஏழாவது திருக்குறள். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவரகத்து. புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. அள்ளி நீள்வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளைக் காழி நல்ல ஞான சம்பந்தன் நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்த அமரர் துழுதேத்த வல்லவானுலகு எய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் செப்பிய பத்திவை வல்லார் பந்தம் மறுத்து ஒங்குவர் பான்மையினாலே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், கடாம்பியாசான், சுரைக்காய் சுவாமிகள், சட்டி சித்தராவடி, குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, திரு கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. தாதார் குன்றை தயங்கும் முடியுடைநாதா என்று நலம் புகழ்ந்து ஓதாதார் உளரோ திருவோத்தூராதீரே அருள் நல்குமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகிந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் முப்பத்தி ஏழு. கண்ணால் மதனைப் பொடியாம் வகை கண்ட எந்தோளன்னா உயிர் யாவும் அழித்திடும் அப்பனேயோ தன்னார் பொழில் தில்லையுளா எனக்கிது தாராய் மண்ணாதிய ஆசைகளற்று குணை வாழ்த்துமாறே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம்பெறச் செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலைமை நிலையை நின்னருள் பெருக்கால் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்து ஆண்டாய் மனிதனல் பிறவி வாய்த்தது பேரெனக் கருதி சூழ்ந்த நல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்தருள் குருமணியே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சலியாத மனம் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றை பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பூரணியின் அத்தை மகள் பவித்ரா, சங்கீதாவின் அண்ணா, கலைவாணியின் சகோதரன் அசோக்குமார், ராசகுமாரி, சுதந்திரா தேவியின் தந்தை நடராசன், சந்தியாவின் நண்பன் கார்த்தி, பூங்கோதையின் தோழி கௌரி, யுவஸ்ரீயின் அக்கா ஜனனி, வணிகவியல் கௌசல்யா, கணிதத்துறை ஏமலதா ஆகியோரும் இன்று மணநாள் காணும் அன்பர்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்தவற்ற எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை அன்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசன் தாழ் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று முதல் தொடங்கும் ஒன்பான் இரவு பெருவிழா வழிபாட்டிலும் கல்வி நிறுவனங்களின் சார்பில் நடைபெறும் ஒன்பான் இரவு மாணாக்கியர் வேள்விகளாகிய குரு வழிபாட்டு வேள்வி, நீளாயுள் வேள்வி ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.